இன்றைக்கி நம்ம மைதா மாவு எப்படி ஆவியில் வச்சு எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நான் 2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம மைதா மாவை வாங்கிட்டு வந்ததுமே நம்ம சலிச்சு எடுத்துடணும். நம்ம லூஸில் வாங்கினாலும் சரி, பாக்கெட்டாக வாங்கினாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டே நம்ம சலிச்சு எடுத்துடணும். நான் சலிச்சு வச்சுருக்கேன். சலிச்சு வச்சுட்டு தான் நம்ம வந்து ஆவியில் வைக்கணும். ஏன்னா வண்டோ புழுவோ இருந்ததுன்னா நம்ம ஆவிலேயே போயிடும். ரெண்டாவது நம்ம வந்து அந்த மாவை உடச்சி போடும்போது அதுவும் அது கூட சேர்ந்து வந்துடும். அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மாவை வந்து சலிச்சிடணும். சலிச்சுட்டு நான் இந்த மாதிரி வடிகட்டி இருக்கும் பார்த்திங்களா, வடிகட்டிலாம், அந்த வடிகட்டியில் நான் ஒரு வெள்ளை துணி போட்டிருக்கேன், காட்டன் துணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட காட்டன் துணி இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு வெள்ளை துணி ஏதோ வேஷ்டி துணி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த மாவை வந்து அளந்து போட்டுக்கிறேன். 2 கிலோ மாவு தான். நான் உங்களுக்கு காட்டணுன்றதுனால அளக்கிறேன், இல்லைன்னா அப்படியே நம்ம போட்டுக்கலாம். 2 கிலோ மாவு அதில் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம முடியெல்லாம் போட தேவையில்லை. இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சோம் அப்படின்னாக்கா 1 கிலோ தான் வைக்க முடியும். ரெண்டாவது அதை முடித்து போட்டு தான் வைப்பாங்க. அதில் அப்படியே இதுவாக வைக்க மாட்டாங்க, மடித்து விட்டு இப்போ வைக்க மாட்டாங்க. நம்ம இதுலனாக்கா அப்படியே மடித்து விட்டு வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக தான் குறையுது, இந்த மேலே தட்டுறது அளவுக்கு குறையுது 2 கிலோவுக்கு. அதையும் நான் அதில் கொட்டி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வந்து இந்த பேப்பரை வந்து பேப்பர் இல்லை, இந்த துணியை வந்து இது மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மடித்து போட்டு விட்டுட்டாவே போதும், நம்ம முடியெல்லாம் போட தேவையில்லை. இப்போ முடியெல்லாம் போட தேவையில்லை. இது 2 சைடும் நல்லா வந்து நம்ம கமுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா, ஏன்னா மேலேயே நமக்கு 4 துணி இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டு தான் ஆகும் வேகிறதுக்கு. நம்ம ஆவி வந்து நமக்கு ஃபுல்லாக வரணும், அடியிலேருந்து தான் ஆவி வரணும். அதனால் நல்லாவே வெந்து போகும். நல்லா மேலேருந்து நமக்கு வெளிக்காற்று வந்து உள்ளே போகாது. அதனால் நான் சொல்கிறேன், வெளிக்காற்று உள்ளே போய் இந்த மாதிரி நான் பிரியாணி பாத்திரம், 1 கிலோ பிரியாணி பாத்திரம், அந்த பாத்திரத்தில் நான் 2 சொம்பு தண்ணி விட்டுருக்கேன். 2 லிட்டர் தண்ணி வச்சு அது மேலே இதை வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே டக்குன்னு உட்காந்துக்கும். இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். இட்லி பானையில் வைக்கிற மாதிரி தான் தண்ணி வந்து நம்ம பார்த்து வைக்கணும். இந்த தண்ணி வந்து மேலே இருக்கிற பாத்திரத்தில் நமக்கு இடிக்காது, அந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம அடுப்பில் வச்சோம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா வெந்தால் தான் மாவு வந்து நமக்கு பதப்படும். இப்போ அடுப்புக்கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து 20 நிமிஷம் வேகணும். 20 நிமிஷம் வெந்தால் தான் நமக்கு மைதா மாவு வெந்த பதம் நமக்கு கிடைக்கும். இப்போ 20 நிமிஷம் வேகட்டும். வேக விட்டு எடுத்துக்கலாம். அடி பாத்திரத்தில் தண்ணி இருக்குது, மேலே வச்சுருக்கேன். அதனால் வந்து மேலே இந்த மாதிரி மூடி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அதில் தொடவே தொடாது. மேல் பாத்திரத்தில் தண்ணி வந்து தொடவே தொடாது. இப்போ வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி கட்டியாகிடும். ஒரு 20 நிமிஷம், 20லேருந்து 25 நிமிஷம் கூட நம்ம வேக வச்சுக்கலாம், தப்பு கிடையாது.
நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து அந்தாண்ட வச்சுட்டு அந்த மேலே வச்சுருக்கிற பாத்திரத்துலையே இந்த மாவை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து உடச்சி விட்டுடணும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் உடச்சிக்கலாம் அப்படின்னா ரொம்ப கல் மாதிரி இறுகி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் ஓட்டணும். உடச்சி உடச்சி அப்புறம் மிக்சியில் ஓட்டணும். ஓட்டி ஓட்டி தான் அப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியும். நமக்கு வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததுமே நம்ம அதை எடுத்து உடனே சலிச்சிடலாம். இப்போயும் நம்ம ரெண்டாவது வாட்டி இது வந்து சலிக்கணும். ஃபஸ்ட்டு தடவை பச்சை மாவு அப்படியே சலித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆவியில் வைக்கணும். ஆவியில் வச்சதுக்கு அப்புறமும் நம்ம ஒரு வாட்டி சலித்து எடுத்து வச்சுக்கணும். சலித்து நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த மாவு வந்து கெடாமையும் இருக்கும். நம்ம சூட்டோடு வச்சிட்டோம்னாலும் அந்த சூட்டுக்கே நமக்கு வந்து வண்டுகள் பிடிச்சிடும். நம்ம கை பொறுக்கிற சூடில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு இது மாதிரி கல் மாதிரி ஆகிடும். இது ஆற விட்டோம்னா ரொம்ப கல்லாக ஆகிடும். அதனால் வந்து நம்ம கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம வந்து சலித்து எடுத்துடணும். இது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி சலிக்கும்போது ஆற விட்டு சலித்தா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா சலித்து எடுத்துட்டோம்னா இதுலேயே நமக்கு சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். இப்போ இதை நம்ம கையாலேயே உடச்சி விட்டுடலாம். இல்லை நம்ம ஆற விட்டு சலிக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம மிக்சியில் தான் போட்டு ஆகணும். மிக்சியில் போட்டு மறுபடியும் ஒரு வாட்டி சலிச்சு ஆகணும். இது நம்ம கையாலேயே அப்படியே தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி அப்படியே உதிரி உதிரியாக கிடச்சிடும். நமக்கு இந்த மாவு வந்து எப்படியும் கெட்டு போகாது. இந்த மாதிரி அவிச்ச மாவில் வந்து நம்ம தட்டை பண்ணலாம், சீடை பண்ணலாம், முறுக்கு பண்ணலாம். நம்ம எது வேணாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாவில் நம்ம சோமாஸ் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆவி தான் கட்டியிருக்கோம், அதனால் சோமாசும் போட்டுக்கலாம். நம்ம தேய்க்கிறதுல தான் இருக்குது. அதனால் இந்த மைதா மாவை வந்து நான் ஆவி கட்டினதை நான் பிடிச்சதை நான் காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நான் வந்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். டப்பாவில் 2 பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இந்த டப்பாவில் கொஞ்சம், குக்கரில் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கரில் தான் போட்டேன், டப்பா பத்தாதுன்னு. மீதி மாவு தான் இந்த டப்பாவில் போட்டிருக்கேன். குக்கரில் இருக்கிற மாவும் நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். அதனால தான் டம்ளர் அதுலேயே கிடக்குது. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. எப்படி இன்றைக்கி மைதா மாவு ஆவியில் வைக்கிறதுன்றதை சொல்லியிருக்கேன். இதை பற்றி உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.